الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. அன்புக்குரிய முசல்லிம்களே, நாம் நேற்று தைமம் என்ற புதிய பாடத்தை நாம் ஆரம்பித்தோம். அதில் ஒரு ஹதீஸின் சிறிய பகுதியை பற்றி நாம் பார்த்தோம். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எனக்கு ஐந்து சிறப்புகள் கொடுக்கப்பட்டது, எனக்கு முந்தைய எந்த ஒரு நபிமார்களுக்கும் அல்லது எந்த ஒரு சமுதாயத்திற்கும் கொடுக்கப்படவில்லை. அதில் ஒன்று நாம் நேற்று பார்த்தோம், நுசிர்து பிர்ருஅபி மசீரத ஷஹர். எதிரிகளுடைய உள்ளத்தில் என்னுடைய அல்லது என்னுடைய சமுதாயத்தின் அச்சமும் நடுக்கமும் அல்லாஹ் அவர்களுடைய மனதில் போட்டு எனக்கு உதவி செய்தான். அந்த எதிரி ஒரு மாசம் தொலைவு தூரமாக இருந்தாலும் சரியே என்ற விஷயங்களை பார்த்தோம். நேற்று இதுடைய விளக்கங்களை நாம் பார்த்தோம். ஏன் இன்றைய நாட்களில் இந்த விஷயம் இல்லாமல் போகிவிட்டது, என்ன காரணம்? அந்த முஸ்லிம்களுடைய நடுக்கம், அவர்களுடைய அச்சம் எதிரிகளிடம் இருக்கக்கூடிய விஷயம் இல்லை என்று ஆகிவிட்டதே. மாறாக நம்முடைய மனசில் இந்த நம்முடைய வாழ்க்கையில் இந்த கலக்கமும் அல்லது பயம் அச்சம் ஏற்பட்டுவிட்டது, என்ன காரணம் என்ற விஷயங்களை பார்த்தோம். சொல்லப்பட்ட விஷயம், நாம் நம்முடைய ஈமானை நாம் சீர்படுத்தி கொண்டோம் என்றால் கொடுக்கப்பட்ட அந்த சிறப்பு, இந்த சமுதாயத்திற்கு என்று கொடுக்கப்பட்ட அந்த சிறப்பு, இந்த சமுதாயத்துடைய அச்சமும் இந்த சமுதாயத்துடைய பயமும் நடுக்கமும் எதிரிகளுடைய மனசில் எப்பொழுதும் இருக்கும். எப்பொழுது நம்முடைய மனசில் ஈமான் சரியாக இருக்குமோ. இரண்டாவது விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகள் ஒன்று, ஜுஇலத்தில் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரா. எனக்கு இந்த பூமியை அல்லாஹு தஆலா மஸ்ஜிதாகவும் வணக்க வழிபாடு செய்யக்கூடிய இடமாகவும் ஆலயமாகவும் மற்றும் இந்த பூமியை கொண்டு சுத்தம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கருவியாக, ஒரு பொருளாக எனக்கு ஆக்கினார். அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸ் இரண்டாவது விஷயத்தின் பார்க்கும் பொழுது, முதல் விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இந்த பூமி முழுக்க மஸ்ஜிதாக ஆக்கியிருக்கின்றான். எங்க வேண்டுமென்றாலும் நாம நாம் பயணத்தில் இருந்தோம் என்றால், நாம் எங்கே இருந்தாலும் நேரம், தொழுகைக்குரிய நேரம் வந்து விட்டது என்றால் நாம் தொழுது கொள்ளலாம். இதற்கு முன்னாடி சமுதாயத்துடைய நிலைமை எப்படி என்றால், அவர்களுக்கு என்ற ஒரு ஆலயம் அவர்கள் கட்ட அவர் கட்டியிருப்பார்கள். அந்த இடத்தில் தான் அவர்கள் சென்று தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள், அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இந்த சமுதாயத்திற்கு நாம் எங்கு இருந்தாலும் நேரம், தொழுகையுடைய நேரம் வந்து விட்டதென்றால் நாம் தொழுது கொள்ளலாம். இது மிகப்பெரிய ஒரு சலுகை. இரண்டாவது விஷயம், அல்லாஹு தாலா இந்த பூமியை நமக்காக சுத்தமாக ஆக்கினான். சுத்தம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொருளாக அல்லாஹு தாலா ஆக்கினான். தஹூர் என்று சொல்லப்படுகின்றது. தஹூர் என்றால் சுத்தத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பொருளுக்கு சொல்லப்படுகின்றது. நாம் முன்கூட்டியே பார்த்தோம் வதுவுக்கும் உதுவுக்கும் என்ற வித்தியாசம். வது என்று நாம ஜபருடைய வைத்து வது என்று கூறினோம் என்றால் பயன்படுத்தக்கூடிய ஒதுவுக்காக பயன்படுத்தக்கூடிய தண்ணீருக்கு சொல்லப்படும். ஒது என்று நாம பேஷ் வம்மாவுடன் நாம் கூறினோம் என்றால் அந்த ஒது செய்யக்கூடிய வேலைக்கு சொல்லப்படும். இந்த ஹதீஸில் தஹூர் என்று சொல்லப்பட்டது. என்ன அர்த்தம்? அல்லாஹ் இந்த பூமியை ஒட்டுமொத்தமாக சுத்தம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொருளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். சுத்தத்தை சுத்தமாக ஆக்கியிருக்கின்றான். சுத்தத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பொருளாக ஆக்கியிருக்கின்றான் என்றால் எப்படி நாம் தண்ணீரை கொண்டு நாம் சுத்தப்படுத்திக் கொள்கின்றோமோ அதே போல இந்த பூமியில் இருக்கக்கூடிய மணலை கொண்டு, இந்த பூமியில் இருக்கக்கூடிய மண்ணை கொண்டு சுத்த நாம் எடுத்துக்கொள்ளலாம். அது எப்படி? அது நாம் தயம்மும் என்ற ஒரு வணக்க வழிபாட்டை நாம் செய்கின்றோம். தயம்மும் என்பது அன்புக்குரியவர்களே, இது அல்லாஹுடைய தரப்பில் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சலுகை. இந்த தயம்முமை பற்றி நாம் முன்கூட்டியே கூறினோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை பயணத்திலிருந்து வெளியே திரும்பி வரும் பொழுது அம்மி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தங்க ஆபரணம் வந்து தொலைந்து விட்டது. அவர்கள் தேட ஆரம்பித்தார்கள். மிகவும் நேரம் தாமதமாகிவிட்டது. எதுவரை என்றால் ஃபஜ்ருடைய நேரம் ஆகிவிட்டது. சஹாபாக்கள் அந்த இருந்த இடத்தில் தண்ணீர் கிடையாது, உதுவுக்காக மிகவும் சிரமப்பட்டார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்மி ஆயிஷாவிடம் வந்து, பார், உங்களுக்கு உனக்காக ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு ஒரு சிரமமாகிவிட்டதே, நீங்க எங்க தொலைச்சிட்டீங்க என்று அவர்களுக்கு கொஞ்சம் ஒரு கவலையாக கூறினார். ஏனென்றால் இருந்த சஹாபாக்கள் துடித்துக் கொண்டிருந்தாங்க, இங்க ஃபஜ்ருடைய நேரம் முடி சென்று விடுமே என்று. கடைசியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருந்தார்கள். சரி, இந்த இடத்தை விட்டு நாம போலாம், மற்ற இடத்திற்கு இன்னொரு இடத்திற்கு போகலாம் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்திருந்த ஒட்டகம் எழுப்பப்படும் பொழுது அந்த ஒட்டகத்தின் கீழ் அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டு அம்மை ஆயிஷாவுடைய தங்க நாணய அந்த ஆபரணம் இருந்தது. இது அல்லாஹுடைய நாட்டம். அல்லாஹு அந்த நேரத்தில் தயமம் செய்யக்கூடிய ஆயத்தை இறக்கினார். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுடைய ஒரு நாட்டமாக இருந்தது. இந்த சம்பவம் இரண்டு முறை நடந்தது அம்மை ஆயிஷாவுக்கு. ஒரு முறை ஹிஜாபுடைய விஷயங்கள், அந்த சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹுடைய சம்பவத்தை பார்த்தோம். அம்மை ஆயிஷா மீது அவதூறு சுமத்தப்பட்ட அந்த சம்பவம். இது இரண்டாவது சம்பவம். இங்கு ஏற்படுத்த இந்த தயமமுடைய ஆயத்தை அல்லாஹு தஆலா இந்த சலுகை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த தங்க ஆபரணத்தை மறைக்க செய்தான். அல்லாஹுடைய ஒரு நாட்டமாக இருக்கின்றது. ஆகையால் தான் உசைர் பின் ஹுசைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவருடைய சப்தம் மிக அருமையாக இருக்குமோ, இவர்களுடைய திலாவத்து, குர்ஆனுடைய திலாவத் செய்யும் பொழுது வானவர்கள் வானத்திலிருந்து கீழே வந்து இவருடைய திலாவத்தை கேட்கக்கூடிய அப்படிப்பட்ட உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், அபூபக்கருடைய பரம்பரையே அம்மை ஆயிஷா ஆயிஷாவும் இருக்கிறாங்க, அபூபக்கர் சித்திக்கும் இருக்கிறாங்க. அபூபக்கருடைய குடும்பத்தினுடைய பர்க்கத்தே சுப்ஹானல்லாஹ், ஓஹோ, இவர்களால் அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த தயமம் என்ற இந்த சலுகையை கொடுத்தான் என்று அவர்கள் கூறினார்கள். ஆக இது தயமம் என்பது இது ஒரு வணக்க வழிபாடு. எப்பொழுது எப்பொழுது நமக்கு தண்ணீர் கிடைக்காதோ, ஒன்று தண்ணீர் தயமம் நாம் எப்பொழுது நாம் செய்ய முடியும், நமக்கு எப்பொழுது அனுமதிக்கப்பட்டது? ஒன்று, நம்மிடம் தண்ணீர் இல்லை என்றால், அல்லது தண்ணீர் இருக்கின்றது பயன்படுத்த நம்மால் முடியாது என்றால் அங்கு நாம் தயமம் செய்யலாம். தண்ணீர் இருக்கின்றது, தண்ணீர் எங்களிடம் இல்லை, நாம் பார்க்கிறோம் சுற்று வட்டாரத்தில் நமக்கு தண்ணியே இல்லை, அந்த பட்சத்தில் நேரம் ஒது நேரம் வந்து முடிய இருக்கின்றது என்றால் நாம் தயமம் செய்து கொண்டு நாம் தொழுகையை நிறைவேற்றலாம். இந்த தயமம் என்பது அன்புக்குரியவர்களே, இது வெறும் ஒதுவுக்காக மட்டுமல்ல, குளிப்பு கடமையானாலும் தண்ணீர் இல்லாத நேரத்தில் தயமம் போதுமானதாக இருக்கும். இரண்டாவது, தண்ணீர் இருக்கின்றது நம்மால் பயன்படுத்த முடியாது. ஒன்று, நமக்கு உடல்நலம் சரியாக சரியில்லாமல் இருக்கும், மிக கடுமையான காய்ச்சலோ அல்லது தண்ணீரை பயன்படுத்தினார் என்றால் நமக்கு அந்த நோய் இன்னும் அதிகரிக்கும் என்ற நிலைமை இருக்கும் பொழுது, அல்லது தண்ணீர் இருக்கின்றது நம்மால் பயன்படுத்த முடியாது. எப்படி? தண்ணீர் நம்முடைய கஸ்டடியில இல்லை, ஒன்னு பூமியில இருக்கு, கிணறுல இருக்கு, நம்மளால் எடுக்க முடியல, நம்மளால் அதை எடுக்க முடியாத நிலைமை இருக்கட்டும், அல்லது தண்ணீர் இருக்கின்றது, அந்த தண்ணீரிடம் செல்லக்கூடிய வழி இல்லை, அங்கு விலங்குகள் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் என்ற இருக்கும் பொழுது இதுவும் இந்த சட்டத்தில் வரும். தண்ணீர் இருந்து பயன்படுத்த முடியாத நிலைமை. ஆக இதிலையும் நாம் தையமம் செய்வது என்பது மார்க்க நமக்கு அனுமதித்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இது ஒரு இபாதத். எப்படி ஒது செய்வதனா ஒது செய்வது என்பது ஒரு வணக்க வழிபாடோ இபாதத்தோ, இது ஒரு வகையான இபாதத்து. அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு ஒரு சலுகையை கொடுத்திருக்கின்றான். மூன்றாவது விஷயமாக இந்த ஹதீஸில் நாம் பார்த்தது, இந்த ஹதி இந்த விஷய இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா பூமியும் சுத்தமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். எங்கு வென்றாலும் நாம் தொழுது கொள்ளலாம். சில இடத்தில் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள். ஒன்று, ஹம்மாம்ல நாம தொழக்கூடாது. இரண்டாவது, குப்பை கூடாரம் இருக்கக்கூடிய இடத்தில் நாம குப்பை போடக்கூடிய இடம், மக்கள் குப்பை போடக்கூடிய அந்த இடத்தில் நாம் தொழக்கூடாது. ஒட்டகம் இரவு கழிக்கக்கூடிய இடத்திலும் நாம் தூங்கக்கூடாது, நாம் தொழுகை கூடாது, நாம் தொழக்கூடாது. ஒட்டகம் கட்டி கட் நாம ஒட்டகத்துக்குடைய இடம் நாம் வைப்போம், அதற்கு இரவு கழிக்கக்கூடிய அல்லது அங்கு எப்படி ஒரு கொட்டாய் மாதிரி நாம் பயன்படுத்துவோமோ ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் அதே போல ஒட்டகத்திற்கும் இருக்கும். அதற்கு மஆத்தினுல் இபில் என்று சொல்லப்படும். அங்கேயும் நாம் தொழக்கூடாது. ஆம், ஆடு மாடு கட்டக்கூடிய இடம் அந்த கொட்டாய், அதுல நாம தொழுது கொள்ளலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்திருக்கின்றார்கள். அதே போல சிலைகள் இருக்கக்கூடிய இடமோ அல்லது ஷிர்க் ஷிர்க் ஏற்படக்கூடிய கபருக்கு முன்னாலோ நாம தொழக்கூடாது. இது அனைத்துமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று, அசுத்தமான இடத்தில் நாம் தொழக்கூடாது. இரண்டாவது, ஷிர்கு இணை வைக்கக்கூடிய நிலைமை ஏற்படும், நாளை சென்று இணை வைக்கக்கூடிய விஷயம் ஏற்படும், ஷிர்க் ஏற்படும் என்றால் அப்படிப்பட்ட இடத்திலும் நாம் தொழக்கூடாது. அப்போ ஒரு கேள்வி எழுப்பலாம், ஏன் உஸ்தாத் கபருக்கு முன்னாடியும் தொழக்கூடாது என்றால் ஜனா சலாத்துல் ஜனாசா தொழுகின்றோமே, சலாத்துல் ஜனாசா ஒரு தொழுகை தானே என்று அவர் கேட்கலாம். அன்புக்குரியவர்களே, இந்த ஹதி இந்த வார்த்தை சலாத்துல் ஜனாசா, ஜனாசாவுக்காக நாம் தொழக்கூடிய இந்த தொழுகை என்பது இது ஒரு துஆ. சலாத் என்றால் அதனுடைய அர்த்தம் துஆ. இரண்டாவது, இந்த தொழுகையில் ருக்குவும் இல்லை சுஜூதும் இல்லை. ஆக அந்த படி அந்த அடிப்படையில் இது முழுமையான ஒரு தொழுகை என்று சொல்லப்படாது. ஆகையால் தான் நாம ஜனாசாவை முன்வைத்து அவருக்காக நாம் துஆ செய்கின்றோம். ஆக மற்ற இடத்தில் எல்லாம் எங்கிருந்தாலும் நாம் பிளைட்ல இருக்கட்டும், பஸ்ல இருக்கட்டும், ட்ரெயின்ல இருக்கட்டும், நம்முடைய வாகனத்தில் இருக்கட்டும், எங்கிருந்தாலும் நாம தொழுது கொள்வது என்பது அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நமக்கு அனுமதித்திருக்கின்றான். நேரம் கட கடங்கக்கூடிய நிலைமை இருக்கும் பொழுது, நேரம் முடியக்கூடிய இருக்கும் பொழுது நாம தொழுது கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நமக்கு தண்ணீர் என்ற விஷயம் கிடைக்காவிட்டாலும் நாம் மண்ணை கொண்டோ அல்லது பூமியில் எந்த ஒரு இடத்தை கொண்டு நாம மச நாம் வந்து தயமும் செய்து கொள்ளலாம். அந்த இடத்தில் தூசி இருக்க வேண்டும் என்ற சில உலமாக்கள் கூறுகின்ற என்றால் இல்லை என்றால் எதிர் இந்த தூசி இருக்க வேண்டும் என்பதற்கான எந்த ஒரு ஆதாரம் கிடையாது. இதை பற்றி ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர் கூறினார்கள், எந்த எதையெல்லாம் பூமி என்று நாம் கூறுவோமோ அதில் அனைத்தும் நாம மச அது தயமும் நாம் செய்து கொள்ளலாம் என்று ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். ஏனென்றால் அல்லாஹ் இந்த ஆயத்தில் ஃபதயம்மமு சயீதன் தய்யிபா என்று இந்த ஆயத்தில் கூறியிருக்கிறார். ஆக இந்த ஹதீஸில் இந்த விஷயத்தை நாம் அறிந்தோம். அடுத்ததாக இருக்கக்கூடியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கப்பட்ட உஅதீது ஷஃபாஅ, எனக்கு பரிந்துரை, மகத்தான பரிந்துரை எனக்கு கொடுக்கப்பட்டது. இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா நமக்காக நம்முடைய பலவீனத்தை அவன் அறிந்தவனாக இருக்கின்றான். அந்த அடிப்படையில் நமக்கு இந்த சலுகையை கொடுத்திருக்கின்றான். இந்த சலுகையை நாம் பெற்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக வேண்டும். இல்லை என்றால் அன்புக்குரியவர்களே, முந்தைய சமுதாயத்திற்கு தண்ணீர் இல்லைன்னா தொழுகையை அவங்க நிப்பாட்டணும்.
தண்ணீர் எப்பொழுது கிடைக்குமோ அந்த நேரத்தில் விடுபட்ட எல்லா தொழுகையும் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் முந்தைய சமுதாயம். ஆனால் நமக்கு அல்லாஹு தஆலா இலகுவாக ஆக்கியிருக்கின்றான். ஆக அவர்கள் அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹு தஆலா நன்றியுள்ள அடியார்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு தஆலா நிலைமையை சீர்படுத்துவானாக. முட்டுமட்ட அநியாயம் செய்யப்பட யார் மீது அநியாயம் செய்யப்படுகின்றதோ அவருக்கு உதவியாளனாக அல்லாஹ் இருப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.